வியூவர்ஸ், கடலூர் விருதாச்சலத்தில் நேற்று சீமான் யாரையோ தாக்கிட்டாரு அப்படின்றதா இன்னைக்கு பெரிய ஹாட் நியூஸாக போயிட்டு இருக்கு. அது உண்மைதானா? சீமான் வந்து உண்மையிலே தாக்குனாரா, இல்லை வந்தவர் சீமானை தாக்குனாரா? அங்கே நடந்தது என்ன அப்படின்றத முழு விவரமாக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்குள்ள வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் மேலே தப்பு, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று அன்புமணி அவர்களோட ஒரு அரசு ஊழியர்களுக்கான 20 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் ஒரு மாநாடு வந்து நேற்று நடந்துச்சு கடலூர் விருதாச்சலத்தில். அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டப்பட்டவர் தான் நம்ம சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் வந்து மேடையில் ஏறி பேசினாலே வந்து பெரியார் அவர்களையும் திமுகவையும் இப்போ புதுசாக தமிழக வெற்றி கழகத்தையும் தாக்கி பேசுறது அவரோட ஒரு பேச்சு பாணியாவே மாறிடுச்சு. அப்படியே குரலை உயர்த்தி பேசுறது, எங்கே தேவையோ அவங்க சவுண்டை கூட்டிக்கிறது, இதுதான் அவரோட ஒரு போக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நேற்று பேசும்போதும் அதே வேலையை தான் பார்த்துருக்காரு. முழுக்க முழுக்க திமுகவை படு கேவலமாக மோசமாக வந்து பேசியிருக்காரு. நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, 20 அம்ச கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் நடந்த பாடலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுக்கு என்ன பேசணுமோ, அதாவது சொல்லுவாங்களா, கொடுத்த காசுக்கு மேலே கூவுறதுன்னு, நல்லாவே கூவுனாரு. கூவி முடிச்சுட்டு கீழே இறங்கி கிளம்பி வண்டி எடுத்துகிட்டு போகும்போது ஒரு திமுகவை சார்ந்த ஒரு நபர், அவர் பேர் வந்து ரங்கநாதன், அவர் வந்து டிஎம்கே கிழக்கு கடலூர் கிழக்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளராக இருக்காரு. அது போக அவர் அதே ஏரியாவில் சொந்தமாக ஒரு பெட்ரோல் பங்க்குமே வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, சீமான் அவர்களை வண்டியில போகும்போதே வந்து, ஏன்னா அந்த கூட்டத்தில் வண்டி வந்து வேகமாக போக முடியாது, எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் மெதுவாக போயிட்டு இருக்கும்போது அந்த ஜன்னல் கண்ணாடியை இறக்கி இருக்கும்போது பயங்கரமாக வந்து பேசிடுறாரு. திமுக வந்து நீ பேசிடுவியா, நீ வந்து அவ்வளோ பெரிய ஆளா, பெரியார் தான் எங்களுக்கு, இது வந்து பெரியார் மண், நீ வந்து எப்படி எங்கள் மண்ணில் நீ பேசலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டே இருக்கும்போது என்ன ஆயிருது, இதுதான் முக்கியமான விஷயங்க. அவர் அப்போ வரைக்கும் வந்து யாரையுமே தாக்கி பேசலை, சீமான் அவர்களை மட்டுமே தான் பேசிட்டு இருந்தாரு. பயங்கரமாக தான் பேசுறாரு. இது வந்து திராவிட மண்ணு, நீ என்னத்த திராவிடத்தை ஒழிச்சிட்டு நீ என்ன பண்ண போறேன்னு பேசிட்டே இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் கடுப்பாகி கார்ல இருந்து இறங்கிடுறாரு. இறங்கின உடனே அசிங்கமான வார்த்தையை இந்த திமுகவை சார்ந்த நபர்ன்றவர் கொடுத்துட்றாரு. தன்னோட தாயை தாக்கி வந்த அந்த ஒரு வார்த்தை யாரா இருந்தாலும் கண்டிப்பா கோவமாக தான் செய்வாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் சரி நானும் சரி, யாருக்கா இருந்தாலும் தன்னோட தாயை தாக்கி பேசுறது அப்படின்றது உச்சக்கட்ட கோபத்துக்கு போகிற அதே நிலைமைக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களும் தள்ளப்பட்டிருக்கிறார். இதுதான் முதல் தடவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏற்கனவே நிறைய மேடைகள்ல சீமான் அவர்களோட கட்சிக்கும் சரி, சீமானுக்கும் சரி, அவங்களோட கட்சி சார்ந்த நபர்களுக்கும் சரி, இந்த ஒரு குடைச்சல்ன்றது வந்துட்டே தான் இருக்கு. புதுசா இவங்க தான் நிறைய கண்டுபிடிக்கிறாங்கல்ல. ஆளும் தரப்புல இருந்து இன்னைக்கு ஒரு கூட்டம் நடக்குது, எதிரில் ஆளும் தரப்புக்கு எதிராக யார் கூட்டம் போட்டாலும் அதுக்குள்ள அந்த ஆம்புலன்ஸை விடுறது, பயங்கரமா ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுறது, இருக்கிறவங்களுக்குள்ளேயே அவங்க ஆளுகளுக்குள்ளேயே 4 பேரை வந்து சண்டை போட்டி விடுறது, இதெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கும். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸும் நம்மகிட்ட இருக்கு. நம் தமிழர்ல நம்ம காளியம்மாக்கால் இருக்கும்போது கூட மேடையில நிறைய பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மேடையில் அவங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு மதுபான பாட்டில் கல்லு கொண்டு எரிஞ்ச வீடியோ, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தமிழக வெற்றி கழகத்துக்கும் இதை விட மோசமான இப்போ ஒரு எதிர்ப்புகளை நம்ம சந்திச்சு தான் இருக்கோம். பேனரை எங்க வச்சாலும் கிழிக்கிறது, விஜய் அவர்களோட போட்டோல அந்த சாணி சேறு மண் இந்த மாதிரி வாரி அடைக்கிறது, நிறைய காரணங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. எங்க பொதுக்கூட்டத்துக்கு ஒரு அனுமதி கேட்டாலும் கொடுக்காம இருக்கிறது, அப்படியே கொடுத்தாலும் 80 100 150ன்ற மாதிரி நிபந்தனைகள் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் சந்திச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இப்போ அது ஒரு பிரச்சனை கிடையாது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நேற்று நடந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு மோசமான விஷயமா தான் பாக்குறோம். ஏன்னா சீமான் அண்ணன் வந்து பேசிட்டு இருக்காரு, மேடையில பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுறாரு.
போறவரோட கார் பேனட் மேல இந்த நபர் காலை ஏத்தி வச்சு ஒரு அசிங்கமான வார்த்தையை விடுறதுன்றது ஒரு சாதாரண சம்பவமா நம்ம பார்க்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தலைவர் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னைக்கு திமுகவை சார்ந்த ஒரு நபர் இப்படி பேசியிருக்காரு. இந்த மாதிரி பேசுறதுக்கு அவருக்கு யார் தைரியம் கொடுத்தா? இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட தலைவராக இருக்கிறவரையே இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னா, ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி தைரியம் வருது? எங்களோட ஊரு, எங்களோட காவல் நிலையம், நாங்க தான் இங்கே கெத்து, நீ என்ன வேணாலும் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே துமுறா தான் பேசியிருக்காரு. அப்படி துமுறா பேசினவரை எல்லாருனாலும் என்னதான் பண்ணுவாங்களோ அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. நல்லாவே பேசி வாங்கி கட்டிட்டு இருக்காரு. அது போக நாம் தமிழர் கட்சிக்காரங்க அதே ஊர்ல இருக்கிற அந்த காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. காவல்துறையினர் இன்ன வரைக்கும் அவர் மேல எந்த ஒரு எஃப்ஐஆர் பதிஞ்சே பண்ணாலும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றது தான் இன்னைக்கு பெரிய ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது, அந்த கம்ப்ளைண்ட் நீங்க எடுக்கல, நீங்க வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலாட்டினா நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நைட்டே அந்த ஒரு நள்ளிரவே வந்து அவங்க சாலை மறியல் பண்ணி ஒரு பெரும் போராட்டத்தை அங்கே நடத்தி முடிச்சிருக்காங்க. இது வந்து சீமான் அண்ணன் வந்து இது வந்து சீமான் அண்ணன் மேலே தான் தப்பு. அவர் வந்து ஏன் அப்படிலாம் வண்டி நிப்பாட்டுறாரு, இவர் வந்து எதுவுமே பேசவே இல்லை, வீம்புக்குனே வந்து சீமான் அண்ணன் தான் வந்து இந்த ஒரு கலவரத்தை தூண்ட பார்க்குறாரு, அவர் தான் வந்து இந்த பிரச்சனைக்கே காரணம்ன்ற மாதிரி ஒரு தரப்பும், இல்லைங்க இவர் பேசுனது தப்பு தான், இப்படி வார்த்தைகள்லாம் விடக்கூடாது அப்படின்னு ஒரு தரப்பும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்குற நீங்க சொல்லுங்க, ஏன்னா நம்ம அங்கே இல்லை, என்ன நடந்துச்சுன்னு இன்னும் சரியான வீடியோ வந்து நமக்கு கிடைக்கல. நம்மளோட கமெண்ட்ல நீங்களும் சொல்லுங்க உங்களுக்கு இது வந்து ஏதோ திமுக வந்து எதையோ மறைக்கிறதுக்கு ஒரு வேலை பண்றாங்களோ அந்த மாதிரி ஒரு சம்பவமாக தான் இதை நம்ம பார்க்குறோம். என்ன காரணம், என்னத்தை மறைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த சம்பவத்துல ஒரு மிகப்பெரிய தேச தலைவர், ஒரு நல்லது நாட்டுக்கு நல்லது செஞ்சவர், ஒரு காந்தி, ஒரு பெண்களின் காவலரான திரு ஞானசேகரன் அவர்கள் வந்து இன்னைக்கு குண்டர்ல இருந்து வெளியில வந்திருக்காரு. குண்டாஸ் மேல போட்டாங்களா, அந்த குண்டா சட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவருக்கு ஜாமீனும் கிடைச்சு ஒரு நல்ல மரியாதையோட வெளியில வருவாருன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து நம்ம துணை முதல்வரோட ஒரு நண்பர், நெருங்கிய நண்பர். அது போக திமுகவின் ஒரு உற்ற காப்பாளர், தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் திமுகவுக்கே எழுதி கொடுத்த ஒரு திமுக நபர் வந்து இன்னைக்கு குண்டாஸ்ல இருந்து தப்பிச்சிட்டாரு. ஆனா சவுக்கு அண்ணனை ஏன் கைது பண்ணாங்க? சவுக்கு மீடியாவை சேர்ந்த சவுக்கு அந்த நிறுவனர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கைதுக்குள்ள போயிருக்காருன்றது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு சமூக சேவைகள்லாம் வழங்கிக்கிட்டு இருக்கிற ஞானசேகரன் அவர்கள் இன்னைக்கு வெளியில வந்திருக்கிறது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கு. எல்லாரும் இனிப்பு வழங்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அந்த சமூக சேவர்கள் வெளியே வந்து அவரோட சமூக சேவையை தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம். இதை என்ன நம்ம சொல்ல போறோம் அப்படின்னா, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில சுத்தி இருக்கிற பெண்கள், அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் எல்லாருமே நம்ம தான் இன்னைக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். கையில மிளகா பொடி, மிளகு பொடி, மேலும் என்னென்ன பாதுகாப்பு கருவிகள்லாம் வந்து ஆன்லைன்ல நல்லாவே கிடைக்குது, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சனியை சைக்கிளில் வந்துகிட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. இனி நம்மளோட பாதுகாப்பை நம்ம யார்ட்டையும் போய் கேட்க முடியாது. தகப்பர் இருக்கிற வரைக்கும் நம்மளெல்லாம் பார்த்துப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். நம்மளை நம்ம தான் பார்த்துக்கிறணும். அண்ணனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத மறந்துடுறாரு. நம்ம ஒரு பொதுவான இடத்துல இருக்கோம் அப்படின்றதையும் மறந்துடுறாரு. ஏன்னா இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட தலைவர் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தனி ஒரு ஆளாக அந்த கார்ல இருந்து இறங்கி அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் போய் ஒருத்தரை தாக்கும்போது அவருக்கு என்ன வேணாலும் ஆகலாம். ஏன்னா அந்த கூட்டத்தில் யார் இருப்பா, எல்லாருமே பிடிச்சவங்களா இருப்பாங்களா, இல்லை வந்தவன் ஆயுதத்தோட வந்திருப்பானா, என்னத்தையா கர்மத்தையா கையில் வச்சிருப்பானா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏன் சீமான் அவர்கள் வந்து இந்த ஒரு கொந்தளிப்புக்குள்ள போறாரு? ஏன்னா எதிரில இருந்து வர்றது நமக்கு என்ன ஏவுகணையா வேணா இருக்கலாம். அது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு வர்ற எதிரியை விட தெரியாத எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்றது இந்த சீமான் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சொல்லி தெரிய வேண்டியில்லை.
அப்ப அப்படி இருந்தும் சீமான் அவர்கள் வந்து ஏன் தன்னோட அந்த மூளைக்குள்ள போய் கோவம் அவருக்கு அவ்வளோ தூரம் வருது? தன்னோட நிர்வாகியவே நிறைய தடவை தாக்குனதா வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். அப்ப இந்த சமூகம் வந்து இன்னைக்கு சீமான் அவர்களை தூண்டி விடுதா, இல்லை இப்ப இருக்கிற ஆளும் அரசு அவரோட அந்த ஒரு தனிப்பட்ட அந்த ஒரு கோவத்தை தூண்டி விட்டு அவரை வந்து உள்ள தூக்கி போடுறதுக்கான வேலைகள் நிறைய பார்த்துட்டு இருக்கா அப்படின்றது தான். அதை ஏன் சீமான் அவர்களுக்கு புரியல? இல்லை நம்ம சொல்லியும் அவருக்கு புரியுமா புரியாதா? இல்லை வீம்புக்குன்னே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதா? இல்லை இதெல்லாம் வந்து ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒண்ணா அப்படின்றது இன்னைக்கு தமிழக மக்கள் நம்ம தான் வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை எல்லாரும் சேர்ந்து நம்மளை தான் முட்டாளாக்க பார்க்குறாங்களா, நம்ம வந்து இன்னும் மேலும் மேலும் முட்டாளாவே இருப்போம்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க இவருக்கு என்ன பொதுக்கூட்டமோ என்ன மாநாடோ உடனடியான ஒரு அனுமதி கொடுத்துட்றாங்க. அங்கே நடக்கிற சலசலப்புக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. இவர் பயங்கரமாக வந்து பெரியாரை வந்து ஒரு இழிவாக பேசுறாரு. எப்பவுமே வந்து ஒரு திமுக தலைவர்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அண்ணா பெரியார் இந்த மாதிரி ஏகப்பட்ட அண்ணாவை வந்து அவர் பேசுனது கிடையாது. இருந்தாலும் பெரியாரை அவர் அதிகமாக தாக்கி பேசுறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு காலத்தில் திராவிடத்தை தூக்கிட்டு வந்தவர் இன்னைக்கு தன்னோட மக்களுக்கு தன்னோட பக்கம் வந்துட்டாங்க, நமக்கு தேவையான காசு சம்பாதிக்கிறதுக்கான வழியை பார்த்துக்கிட்டு திராவிடத்தை ஒதுக்கிட்டு நான் தமிழ் தேசியத்தை மட்டுமே தூக்கிட்டு போறேன்னு சொல்லி ஒரு மாதிரியே பேசுறாரு. இவர் எந்த நிலைப்பாட்டிலையும் நிலையா இருக்க மாட்டேன்றாரு. காலையில ஒன்று பேசுறாரு, சாயந்தரம் ஒன்று பேசுறாருன்னும் போது இவருக்கான மேல அந்த தாக்குதல் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. கண்ணுக்கு தெரியுது நிறையா, கண்ணுக்கு தெரியல, சிலது வந்து கண்ணுக்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனாலும் கூட சீமான் அவர்களோட இந்த ஒரு கோபமானது வந்து அவருக்கே அது பின்னிலைவை தான் தரும். ஏன்னா 26ல் எலெக்ஷன் வரும்போது ஏற்கனவே இவர் மேலே பெண்கள்லாம் வந்து ஒரு பெரிய கடும் கோபத்தில் தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம காளியம்மா அக்காலவே சொல்லலாம். காளியம்மாள் அக்காவை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு எவ்வளோ தூரம் உழைச்சிருக்காங்கன்றது நமக்கே தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது சீமான் கண்டிப்பாக நான் தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறது ஒரு நல்ல விஷயம். நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டையும் மறக்காம தெரிவிங்க. இந்த மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் இவங்க குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சரிதான விஷயமா அப்படின்றது.